ஹர்ஷா கார்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட வீட்லையும் இல்லாத வீடாக தான் கார் இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு வந்து ஆரம்பிச்சதான். முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியாக கொடுன்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் நம்ம எல்லா வண்டியுமே இருக்குங்க. மிங்கிள் எந்த வண்டினாலும் நீங்கள் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி தான். நீங்கள் திருப்பூர் சரௌண்டிங் லோக்கல் கஸ்டமர் தான் பாதிக்கு பாதி லோன் போட்டு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி 2014க்கு மேலே எடுத்தீங்கன்னா பேங்க் லோன் நீங்கள் ஒரு 50,000 30,000 1 லட்சமோ கட்டிங்கன்னா பேங்க் லோன் போட்டு எடுத்துக்கலாம். என்னைக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம், முடிஞ்ச வரைக்கும் கடனை வாங்கி காரை வாங்காதீங்க, சேர்த்து வச்சு ரெடி கேஷாக வாங்குங்க. அது எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, காருங்கிறது என்னைக்குமே வருஷம் வருஷம் ஆனால் கம்பல்சரி விலை குறைஞ்சிட்டு போகிற பொருள். மண்ணுலேயோ பொண்ணுலேயோ போட்டால் அந்த பணம் என்னைக்குமே ஏறும். அதனால காரில் போடும்போது யோசிச்சு அந்த அத்தியாவசியம் இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்க. ஆடம்பரத்துக்காக காரை வாங்கி வருஷமான இன்சூரன்ஸ் போடணும், ஆயில் மாற்றணும், வண்டி ஓட்டணும், சும்மா நிறுத்தி வச்சுதான் பேட்டரி போயிடும். அதனால உங்களுக்கு அத்தியாவசியம் இருந்தால் மட்டும் கார் வாங்க. அது குறைந்த விலையில வாங்கணும், நல்ல காராக வாங்கணும், நேரா நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு வாங்க. இன்னைக்கு வாங்க, ஓவரால் எல்லா வீடியோ நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஹர்ஷா கார்ஸை பார்க்க வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோகன் சிங்கிளோட 2011 மாடல் வண்டி கேட்கறனால 1,97,000 ரெடி கேஷ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். 2021 ஒரே ஓனர் ஸ்விஃப்ட் நம்ம இருக்கு. வண்டியோட விலை 5,65,000 கொடுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் பீஸ்ல 2010 மாடல் 2 ஓனர் 3,25,000 கேட்கறாங்க. அதுவும் ரெடி கேஷ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். 2013க்கு 14 சிங்கிள் ஓனர் வண்டி, லோ கிலோமீட்டர் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. வண்டியோட விலை 3,97,000. இந்த வண்டிக்கு லோனே ஆப்ஷன் பண்ணிக்க 3.5 லட்சம் லோனே கிடைக்குங்க. அடுத்த வண்டிக்கு வாங்க. ஒரு 2,35,000 ரூபாய்க்கு ஸ்விஃப்ட் 2009 மாடலுங்க. ஸ்விஃப்ட் ஜெட் 2016 5,47,000 ரூபாய் ரெடி கேஷ் தான், அது பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் 4.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகுங்க. ஃபோர்ட் ஃபிகோ ஆஸ்பயர் 2018 ஒரே ஓனர் கோயம்புத்தூர் நம்பர். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கேட்குற ரெடி கேஷ் பெஸ்ட்டாக பெஸ்ட் பண்ணி கொடுத்த அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் 3.5 லட்சம் ஆகுங்க. 2015 மாடல் 2 ஓனர் டொயோட்டா எட்டியோஸ், அது டீசல் வண்டிங்க. நம்ம பேர் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்காக இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,75,000 கேட்குற ரெடி கேஷ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹர்ஷா கார்ஸில் இருக்கிறாங்க. ஹர்ஷா கார்ஸ் பிரான்ச் 2ல இருக்கிறா. சின்ன வண்டியிலேருந்து ஒரு செடான் டைப் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் குறைஞ்சது ஒரு 150 வண்டி பார்க்க போகிறேங்க. வாங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஆஃபர் போயிட்டு இருக்குது, ஒரு பெஸ்ட் ரேட்டில் தான் இருக்கிறோம். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2021 20க்கு 21 ஒரு ஸ்விஃப்ட்டுங்க. சூப்பரான கண்டிஷனில் நம்ம கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி, அது சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 30, நம்ம சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி, 2020க்கு 21 registration, single owner, petrol, company service ரெக்கார்டாக இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல இருக்கு. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,89,000 ரூபா கேட்டிருக்கிறாப்லைங்க. நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாம். அதே மாதிரி லோன் ஆப்ஷனில் ஒரு ஸ்விஃப்ட், ஒரு லக்ஸரியான வண்டி, ஒரு தெளிவான வண்டி எடுக்கணும்னு ஐடியா இருக்கிறவங்க இந்த ஸ்விஃப்ட்டை பார்க்கலாங்க. உங்கள் சிபில் நல்லா இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரலாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட், ஒரு ரெட் கலர் வண்டி, பாடி லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த ஸ்விஃப்ட்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. இது கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டிங்க. இப்போ அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் VXI 2013க்கு 14 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வருங்க, பெட்ரோல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு.
நம்ம இந்த ஸ்விஃப்ட்டுக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,97,000 ரூபா. இது பிக்சட் ரேட்ல நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இவங்களா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் சூப்பரான கண்டிஷன், பாடியில இன்ஜின், ஏசி, டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பரான கண்டிஷன் எதிர்பார்க்குறீங்களா? இந்த வண்டி நீங்கள் சாய்ஸ் பண்ணலாங்க. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2008க்கு 9 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,19,000 ரூபாய்ங்க. ரெடி கேஷ் அப்படின்னா இந்த வண்டிக்கு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்குது. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா வந்து பார்க்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் சூப்பரான வண்டிங்க. ஒரு டாப் மாடலு ஜெட்டிஐங்க. ஸ்விஃப்ட்லேயே டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர். மாடல் பார்த்தீங்கன்னா 2016 model, single owner, diesel, insurance மட்டும் இல்லைங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. நம்ம இந்த ஸ்விஃப்ட் ஜெட்டிஐ கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,47,000 ரூபாய்ங்க. லோன் ஆப்ஷனில் மெயினாக எதிர்பார்க்குறீங்களா? உங்கள் சிபில் நல்லா இருந்தால் அந்த வண்டி லோன் பண்ணலாம். நம்ம போகிற ஸ்விஃப்ட்டு நேரில் வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோக்கல் நம்பரில் ஒரு செடான் டைப்பில் தேடிட்டு இருக்கிறீங்களா? அது ஒரு சூப்பரான வண்டியில் தேடுறீங்களா? பார்த்துங்க, கோயம்புத்தூர் தான், TN 99. நம்ம கோயம்புத்தூர் வண்டிங்க, சிங்கிள் ஓனரு. அது ஃபோர்டு ஏஸ்பயரு மாடல் 2017, சிங்கிள் ஓனர், டீசல். டீசலோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 20-22 மைலேஜ் கொடுக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம இந்த ஃபோர்டு ஏஸ்பயருக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய்ங்க. டொயோட்டோ எட்டியோஸில் டீசல் வண்டிங்க, மைலேஜ் 20-22 கொடுக்கு. நிறைய கஸ்டமர் எதிர்பார்த்து இருந்த வண்டி தாங்க இது. இந்த டொயோட்டோ எட்டியோஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 2 ஓனர், டீசல் வண்டி, இன்சூரன்ஸ் இல்லைங்க. எஃப்சி 2030 வரைக்கும் இருக்கு. நம்ம டொயோட்டோ எட்டியோஸ் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,75,000 ரூபா தாங்க. இந்த வண்டி பிக்சர் ரேட்டில் இந்த வண்டியினோட கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தான். நீங்கள் ரெடி கேஸோட வாங்க, இந்த வண்டிக்கு முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மைலேஜ், நல்ல ஒரு மைலேஜ் லாங் போகிறதுக்கு ஒரு நல்ல மைலேஜ் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கு இந்த வண்டி சாய்ஸ் பண்ணலாம். அது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில எக்ஸென்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 2 ஓனர், டீசலுங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி டைம் பார்த்தீங்கன்னா 2032 வரைக்கும் இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாங்க. நீங்கள் வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்கில், அது ஹோண்டா சிட்டியில் நிறைய பேர் எதிர்பார்க்குற வண்டி தான். ஹோண்டா சிட்டிலே ஆட்டோமேட்டிக். என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி வந்து 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 தாங்க, 90,000ங்க. நம்ம வந்து இது பிக்சர் ரேட் இல்லை, நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா இந்த நம்ம 1.90 சொன்னதுலேருந்து ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்த்த வண்டிங்கன்னா ஒரு மாருதி கம்பெனியில் பிராண்டட் வண்டி மாருதி செலிரியோங்க. அது சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த செலிரியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ரெண்டு ஓனர், ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. பெட்ரோல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவில் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,39,000 ரூபாய்ங்க. நிறைய பேர் லேடிஸு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டியில் ஓட்டி பழம் இருக்க நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி செலிரியோனாவே நல்லா மார்க்கெட்டில் உள்ள பீக்கில் உள்ள வண்டி தாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் இந்த செலிரியோவுக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,39,000ங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஆல்டோ பார்க்கலாம். ஆல்டோ 800, ஆல்டோ K10. ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 15, சிங்கிள் ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800, மாடல் பார்த்தீங்கன்னா 17க்கு 18, single owner, petrol, FC insurance ரெண்டு லைவ்ல இருக்குது. கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 LXI, 2019, single owner, petrol, insurance இல்லைங்க, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,27,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோவில் எல்எக்ஸ்ஐங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2021, சிங்கிள் ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,80,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோவிலேயே K10ங்க. ஆல்டோலேயே K10 வரும். மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டி. ஒரு லோ பட்ஜெட்ல எதிர்பார்க்குறீங்க, அவங்க பெஸ்ட்டான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய்ங்க. இப்போ பார்த்த வண்டியில வந்துங்க பிக்சடு ப்ரைஸில் ரெடி கேஷ் அப்படின்னு வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. நீங்க வண்டி வந்து நேரில் பாருங்க. லோன் வாசல் எதிர்பார்க்குறீங்களா, அவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் ரேட்டு பண்ணி தரலாங்க. ஹர்ஷா கார்ஸ் என்னைக்குமே வண்டிலையும் சரி ரேட்லையும் சரி ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 LXஐங்க. மாடல் 2019, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த ஆல்டோ 800க்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,25,000 ரூபா. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10 ஒரு லோ பட்ஜெட் வண்டிங்க. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த ஆல்டோக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு லோக்கல் நம்பர் வேணுங்க. ஒரு 1.50 இந்த ரேஞ்சுக்குள்ள பார்க்குற கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டி செட் ஆகு. அது லோக்கல் நம்பர்ல சவர்லெட் பீட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. அதே நம்மளே எடுத்து கொடுத்துடலாம். இதே ரேட்டுக்கு எடுத்தா நம்ம கோட் பண்ணுற ரேட்டுக்கு எடுத்தீங்கன்னா நாங்களே கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சவர்லெட் பீட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய்ங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் 2013 மாடல், ரெண்டு ஓனர், டீசலுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட். நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,97,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் டெரனோலைய மாடல் 2014 மாடல், மூணு ஓனர், இது டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 4,25,000 ரூபா. அடுத்ததா பார்க்குற ஒரு லேட்டஸ்ட் வண்டியிலேயே ரெனால்ட் டஸ்டர்லேயே மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி லைவ்ல இருக்கு. இது கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி. கஸ்டமர் கேட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபாய்ங்க. இப்போ நம்ம பார்த்த மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. நீங்கள் பணத்தோட வந்து ஒரு டேபிள் செட்டில்மெண்ட் பண்ணுங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் வந்தீங்கன்னா எப்பவுமே கூலாக பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு பொறுமையாக பாருங்க. அதுக்கு தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கிற அடிக்கிற வெயில் தாங்க முடியாமல் கூலிங்காக பார்த்துட்டு இருக்கிறேங்க.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ சிங்கிள் ஓனரில் மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு ரெண்டு லைவ்ல இருக்குங்க. இந்த பொலிரோக்கு கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபா தாங்க. அடுத்தா பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோல 2013 மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,27,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோலேயே ZXI model பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் இன்ஜினுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மாடலில் வண்டி செம quality, engine, body line, seat cover, AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃபோர்டு ஃபிகோலியோ டைட்டானியம் மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனர், டீசலு, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000 ரூபாய்ங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிலோமீட்டர் 80,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கு. நம்ம பார்க்குற வண்டி எல்லாமே ஃபிக்ஸட் பிரைஸ் இல்லை. நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னு ஒரு பெஸ்ட் ஆட்டம் இருக்கு. வண்டி வந்து நேரில் பாருங்க. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, அவங்களும் ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார்ல 2012 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம வேகனார் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,47,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார்லேயே VXI 2010 model, ரெண்டு ஓனர், பெட்ரோலுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி கரண்ட் இருக்கு. கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,47,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார்ல கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. 2011 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோலுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வேகனார் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபாய்ங்க. இப்போ நம்ம பார்த்த மூணு வேகனாருமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க.
வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டீங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோடு, அதாச்சும் ஊத்துக்குளி மெயின் ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லயும் இருக்குங்க, மண்ணரை பஸ் ஸ்டாப்லயும் இருக்குங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்ல இறங்கினா வியூ ஆஃபீஸ் பேக் சைட்லேயே வந்துடும். கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே ஸ்கூலுக்கு கொஞ்சம் கிழக்கு மட்டும் இருக்குங்க. நீங்க நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டியும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா www.harshacarscom வெப்சைட்ல போனீங்கன்னா A to Z எல்லா வண்டியுமே நீங்க பார்த்துக்கலாம். அப்படி இல்லையா நம்மளோட ஆஃபீஸ் நம்பர் பூரா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாயின் பண்ணீங்கன்னா எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டியோட கேட்லாக்கோ இல்லை மெசேஜ் பண்ணி வண்டியோட ஓவரால் டீட்டெயில் நீங்கள் பார்த்துக்கலாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட் இருக்கு, வோல்க்ஸ்வேகன் இருக்கு, ரெனால்ட் லோகன் இருக்கு, ஹுண்டாய் எக்ஸென்ட் இருக்குது. அது போக ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஹோண்டா சிட்டி மேனுவல் இருக்குது, நிசான் மைக்ரா பெட்ரோல் வண்டி இருக்குது, நிசான் டீசல் வண்டி இருக்குது. அதுபோக ஸ்விஃப்ட் பெட்ரோல், ஸ்விஃப்ட் டீசல், அதுபோக i20, i10ங்க, அதுபோக பொலேரோ, இன்னோவா, ஃபோர்டு எண்டவர் ஒரு லோ பட்ஜெட்டில் ஆஃபரில் தூக்க சூப்பரான வண்டி வச்சிருக்கோம். அது மட்டும் கிடையாது, ஆல்டோ 800, ஆல்டோ K10, Swift Dzire, இன்னும் ஏகப்பட்ட வண்டி. மாருதியில் ஏஸ்டார் இருக்குங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ இருக்குது, மாருதி வேனார் இருக்குது, வோல்க்ஸ்வேகன் வின்டோ இருக்குது, ஹுண்டாய் எக்ஸென்ட் இருக்குது. நீங்கள் ஓவரால் வந்தீங்கன்னா எல்லா வண்டியுமே பார்த்துக்கலாம். அதுவும் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்க. நீங்கள் திருப்பூர் கிருஷ்ணன் வந்தால் கம்பல்சரி பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுத்துலாம். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடாக இருந்தால் 2014க்கு மேலே பாருங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம லோன் போட்டு கொடுத்துலாங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணுங்க.